வாசகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்பதிவில் வீடு பற்றிய கனவு கண்டால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்மில் பலருக்கும் கனவுகள் வருவது சாதாரணமானதுதான். அப்படி வரும்போது சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்கும், சில கனவுகள் ஞாபகத்தில் இருக்காது. அப்படி மறந்து போகும் கனவுகள் சில நேரங்களில் நடக்கும்போது எங்கோ நடந்தது போல் இருக்கும். கூரை வீட்டை கனவில் கண்டால் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும் என்றும், அதேபோல் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடையப் போகிறது என்றும் கூறுகிறது. வீட்டின் வாசலில் தோரணத்துடன் பார்த்தால் உங்களுக்கு ஏதேனும் நல்ல செய்தி வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. மேலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது என்றும் சொல்லலாம். புத்தம் புதிய வீடு கனவில் வந்தால் நீங்கள் பார்க்கும் வேலையிலிருந்து மாற்றம், அதேபோல் நற்பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். வீடு இடிவது போல் கனவு கண்டால் உறவினர்களால் ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்று அர்த்தம். புதிய வீட்டை வாங்குவது போல் கனவு கண்டால் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இது போன்ற ஆன்மீக விளக்கங்கள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.